ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் நம்ம இன்றைக்கி உருண்டை குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு நான் அந்த பாத்திரத்தில் எடுத்துருக்கிறேன். நல்லா தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பருப்பெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து குழம்புக்கு நம்ம அரைச்சி தான் நான் சேர்க்க போகிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். அவ்வளோதாங்க, குழம்புக்கு தேவையான அதெல்லாமே நம்ம எடுத்து வச்சிட்டோம். அடுத்ததாக பருப்பு நமக்கு ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம ஒரு மிக்சி சாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 வரமிளகா நான் வந்து அதில் ஊற வச்சுருந்தேன். அந்த காம்பை எடுத்துட்டு மிளகாவை மட்டும், வரமிளகாவை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம் மிக்சி சாரில். அடுத்ததாக தண்ணியை இருத்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். ஆல்ரெடி ஏற்கனவே கொஞ்சம் பெருஞ்சீரகம் நான் சேர்த்துருந்தேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம நல்லா கொர கொரப்பாக நம்ம வடைக்கு அரைப்போம்ல அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். மல்லியில் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வடைக்கெல்லாம் நம்ம செய்வோம்ல அதே போல் தான் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு ஒரு பால் மாதிரி நல்லா உருட்டி நம்ம உருண்டைகளை வந்து ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மாவு இது போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா பால் மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு நம்ம எல்லா மாவுலையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அது போல் நீங்கள் வந்து அந்த ஷேப்பில் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம எந்த பாத்திரத்தில் குழம்பு நம்ம செய்கிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம வச்சிடலாம். நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் நான் வந்து தோல் நீக்கிட்டு சின்ன சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த உருண்டை குழம்பு வந்து முழுக்க முழுக்க என்னோடய ஸ்டைல் தாங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நம்ம சேர்த்து வந்து நம்ம அரைக்கிறப்போ நமக்கு வந்து அந்த பெரிய வெங்காயத்தில் வந்து நமக்கு ஒரு இனிப்பு சுவை கிடைக்கும், சின்ன வெங்காயத்தில் ஒரு கார சுவை கிடைக்கும். நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நமக்கு தக்காளி நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா பொடிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா பொடியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அந்த டைமில் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி ஊற வச்சுருக்கிறோம், அதையும் கரைச்சி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்ல மசாலா பொடியோட வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம புளி ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை கரைச்சி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம்.
இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரித்து வரட்டும். நம்ம உருண்டைகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நம்ம ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற உருண்டைகளை நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு குழம்புமே நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த உருண்டைகளுமே நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதையுமே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இருக்கிற எல்லா உருண்டைகளையுமே நம்ம ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். குழம்புமே நமக்கு நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம குழம்புல சேர்த்துடலாம். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம குழம்புல நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இருக்கிற எல்லா உருண்டைகளையுமே நம்ம குழம்புல சேர்த்துட்டோம். நம்ம கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டை இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு தேங்காவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நமக்கு நல்லா எண்ணெய் பிரித்து வந்ததை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து உருண்டை குழம்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருங்க. இதே போல் paruppu urundai Kulambu நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்ததுங்க. இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த டைமில் மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு paruppu urundai Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது.
உருண்டைகள் கொஞ்சம் கூட உடையாமல் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நெல்லை ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.